TubeTamil வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான சிறப்பு விவாதம் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனுக்கும் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே நடைபெற்றது. இந்த இருவரும் என்ன பேசினார்கள் என்பது அவர்கள் பேசியதை விட மிக பெரும் அளவில் அமெரிக்க ஊடகங்களிலும் உலக ஊடகங்களிலும் இப்பொழுது அலைகள் போல கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த இருவரில் முதலாவதாக டொனால்ட் ட்ரம்ப் தான் அதிகமான நேரத்தை எடுத்துக்கொண்டார் தன்னுடைய பேச்சுக்களுக்கு. அவர் நாற்பது நிமிடங்கள் பன்னிரண்டு செகண்ட்களும் ஜோ பைடன் முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் நாற்பது செகண்ட்கள் வரையும் இந்த பேச்சிற்கு எடுத்துக்கொண்டார்கள். டொனால்ட் ட்ரம்ப் பேசியது அதிகமான நேரமாக இருந்தது. இந்த இருவருடைய விவாதங்களும் உங்களுக்கு மேலும் ஒரு நான்கு வருடங்களை தந்தால் உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதுதான் கேள்வி. இந்த இருவரும் தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற நான்கு வருடங்களும் எதைத்தான் அமெரிக்க மக்களுக்கு செய்ய போகின்றார்கள் என்பதுதான் கேள்வி. ஆனால் அந்த இருவரும் கேட்ட கேள்வியை மறந்து தாங்கள் நினைத்ததை பதிலாக சொன்னார்கள். கேள்விக்கு பதிலளிக்க தெரியாத இரண்டு மாணவர்களினுடைய விவாதமாக இது இடம்பெற்றிருக்கின்றது என்பதை அமெரிக்க ஊடகங்கள் கண்டுபிடிக்க தவறியிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் வழமை போல தன்னுடைய வாய்க்குள் சொற்களை குமிழி ஊதியது போல, தும்பி ஊதியது போல ஊதினார். அங்கிருந்த பார்வையாளர்களில் பலர் இவர் எதை சொல்ல வருகின்றார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தெரிவித்தார்கள். டெமோக்ராட் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் அமெரிக்காவில் தேர்தல் தொடர்பாக முன்னணி ஆய்வாளர்களும் ஜோ பைடனுடைய நிலை கவலை தருவதாக கூறியிருக்கின்றார்கள். அவரால் தன்னுடைய விவாதத்தை சரியான முறையில் நடத்த முடியவில்லை என்பது அமெரிக்க மக்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ஜோ பைடன் தான் விலகிக் கொள்வாராக இருந்தால் அவருடைய இடத்தில் யாரை நியமிப்பது? கமலா ஹாரிஸ் போட்டியிடலாம். ஆனால் அதுவும் பிரச்சனைதான். ஜோ பைடனுக்கும் கமலா ஹாரிஸிற்கும் இடையே வயதுதான் வித்தியாசமே அல்லாமல் இருவருடைய பிரபலத்தையும் எடுத்துக்கொண்டால் ஜோ பைடன் அளவு பிரபலம் கூட கமலா ஹாரிஸிற்கு கிடையாது. உப அதிபர் பதவியில் இருந்து அரியதொரு வாய்ப்பை பயன்படுத்தி கடுமையாக உழைத்து தான் அதிபர் பதவியை கனவு கண்டு அதற்கான பாதையில் அவர் செல்லவில்லை என்பது அவருடைய செயற்பாட்டு நேர்த்தியின்மையால் இந்த இடத்தில் டெமோக்ராட் கட்சி திக்குமுக்காடி நிற்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஜோ பைடனுக்கு சவால் விட்டார். ஐம்பது மீட்டர் தூரம் நடந்து செல்வதற்கு இயலாத ஒருவரை அமெரிக்காவின் அதிபராக்கி என்ன செய்ய போகின்றீர்கள் என்பது அவருடைய கேள்வி. நடக்க முடியவில்லை. இப்பொழுது அமெரிக்கா சந்தித்து கொண்டிருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் முதன்மை காரணமாக இருப்பது ஜோ பைடனுடைய தவறான ஆட்சிதான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே எல்லாவற்றையும் ஜோ பைடனே பொறுப்பேற்க வேண்டும் என்றும், உக்ரைனில் நடைபெறுகின்ற போரில் உக்ரைன் ஒரு காலமும் வெற்றி பெற முடியாது, வீணாக பணத்தை இறைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தான் மறுபடியும் வெற்றி பெறுவேனாக இருந்தால் தன்னுடைய இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டினுடைய சுலோகம்தான் முக்கியம் பெறும் என்று தெரிவித்தார். அவருடைய இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டினுடைய சுலோகம்தான் என்ன? அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்பதுதான். அமெரிக்கா உலகத்தின் முதலாவது இடத்திற்கு வருமா? இன்றுள்ள நிலையில் சீனா ரஷ்யாவினுடைய போட்டியும் பிரிக்ஸ் நாடுகளினுடைய போட்டியும் அமெரிக்காவிற்கு பெரும் சவாலாக இருக்கின்றது. அமெரிக்காவை உலகின் முதலாவது இடத்தில் வைத்து அமெரிக்காவின் வழி பின்தொடர்கின்ற காலம் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக முடிவடைந்து விட்டன என்கின்றன மற்ற வல்லரசுகள். இதனால் அமெரிக்க அதிபரனுடைய இந்த கோஷத்தை உலகம் ஏற்காதென்பதும் தெரிந்ததே. இதற்குள் குறுக்கிட்ட அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன், தன்னை நடக்க முடியாது என்று கூறுகின்றீரே, நீர் மட்டும் உம்முடைய வாழ்க்கையில் நடக்க தெரிந்தா நடந்தீர், உன்னுடைய மனைவி கர்ப்பிணியாக இருக்க ஸ்டோமி டேனியல்ஸ் என்கின்ற பெண்ணுடன் நீர் தவறான உறவு வைத்து அதற்கு குற்றவாளியாகவும் காணப்பட்டிருக்கின்றார். எனவே ஒழுக்கம் கெட்ட நீர் எப்படி என்னை குற்றவாளியாக காட்ட முடியும் என்று டொனால்ட் ட்ரம்ப் மீது கடுமையான விமர்சனத்தை வைத்தார். கோபமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மன தடுமாற்றமுடைய ஒருவர் என்றும் அவரை சாடினார். பதிலளித்த ஜோ பைடன், தேர்தல் முடிவில் தான் தோல்வியடைந்தால் அது பற்றி தனக்கு கவலை இல்லை, அந்த முடிவை தான் ஏற்றுக்கொள்வேன் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த இருவருடைய விவாதமும் முடிவடைகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் உலகம் மூன்றாவது உலக மகா யுத்தத்தினுடைய விளிம்பில் நிற்கின்றது, இந்த விளிம்பு நிலைக்கு வராமல் தடுக்க வேண்டிய கடமையை ஜோ பைடன் செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்து தன்னுடைய ஆட்சி வருமாக இருந்தால் மறுபடியும் நல்லதொரு காலம் வரும் என்று கூறி விவாதம் முடிந்த கையோடு மேடையின் திரைச்சீலையின் பின்புறமாக ஓடி மறைந்தார். ஜோ பைடன் அங்கிருக்கும் ஐஸ்கிரீம் கடைக்கு சென்று மக்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பெரும் பொய்யர் என்றும் இன்றைய விவாதத்தில் அவர் இருபத்தி ஆறு தடவைகள் பொய் கூறியிருக்கின்றார் என்று நியூயார்க் டைம்ஸ் கூறியிருப்பதாகவும், ஒரு பொய் பித்தலாட்டக்காரருடன் எப்படித்தான் விவாதம் செய்வது என்றும் ஜோ பைடன் கேட்டு தன்னுடைய தள்ளாட்டத்தையும் தன்னுடைய தகுதி குறைவையும் மறைத்து டொனால்ட் ட்ரம்பை குற்றவாளியாக கண்டிருக்கின்றார். இந்த இருவருடைய விவாதமும் சொல்லி இருக்கின்ற ஒரு செய்தி, இருவருமே தகுதியற்றவர்கள். இந்த தகுதியற்ற இருவரில் ஒருவரை தேர்வு செய்வதுதான் இந்த தேர்தல் என்பதை இந்த விவாதம் காட்டியிருக்கின்றது. இதை தொடர்ந்து பதினாறு செப்டம்பர், ஓராம் திகதி அக்டோபர், பத்தாம் திகதி அக்டோபர் என்று மூன்று தடவைகள் விவாதங்கள் நடைபெற இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து தேர்தலை இருவரும் சந்திக்க வேண்டும். இது அமெரிக்க தேர்தல் அரங்கில் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனும் அவரோடு டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய விவாதத்தினுடைய தொகுப்புரையாகும். இது யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கில் இருந்து புதியதொரு தளத்தில், புதியதொரு இடத்தில், புதியதொரு கோணத்தில் இந்த செய்தியை உங்களுக்கு வழங்குவதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். யாழ்ப்பாணத்திலும் இப்பொழுது கோடை காலம் போல பூக்களெல்லாம் பூத்திருக்கின்றன. வசந்தம் சிரித்து கொண்டிருக்கின்றது. வசந்த மலர்களை இந்த தேசம் தூவிக்கொண்டு இருக்கின்றது. அந்த பூக்களில் நடந்தபடியே புன்னகை முகத்துடன் இந்த செய்தியை தருவதில் நாம் பெருமையடைகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.